ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ரஜினிகாந்த் சினிமா எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்டராக இரண்டு இதழ்களை தயாரித்தார். அதில் புரட்சி கலைஞர் விஜயகாந்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்டர்வியூ செய்தார். அந்த இன்டர்வியூ தான் இப்பொழுது உங்களுக்கு. நான் சிவப்பு மனிதன் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. ரஜினிகாந்த் நடித்துக் கொண்டிருந்தார். விஜயா கார்டனில் ஒரு படப்பிடிப்பில் இருந்த விஜயகாந்த் இடைவேளை ரஜினிகாந்தை படப்பிடிப்பு இருக்க இடத்துக்கு வந்தார். விஜயகாந்தை ரஜினிகாந்த் பேட்டியின் விவரம் இதோ. ரஜினிகாந்த், முதல் தடவையாக நீங்கள் வந்து வைதேகி கருந்தல் படத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கீங்க இல்லையா? விஜயகாந்த், இல்லை, அதுக்கு முன்னாடியே நான் தூரத்தில் முழக்கம் படத்தில் இந்த மாதிரி வித்தியாசமான கே கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். ஆனால் அது எடுபடலை. காரணம் அந்த படம் சரியாக எதிர்பார்த்த வரவேற்பு பெறலை. ரஜினி, நான் முதன் முதலில் உங்களை சந்தித்தது ஞாபகம் இருக்கா? விஜய், நல்லா ஞாபகம் இருக்குது. Rajini, P Madhavan sir Venus வீடுன்ற படத்தில் ஷூட்டிங்கில் சந்தித்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் நடிக்கிறதா இருந்தது. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக என்ன ஆச்சு இன்றைக்கி? அதில் நீங்கள் ஏன் நடிக்கலை? அன்றைக்கி நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். நம்பியார் சாமி நீங்களும் ஒரு டைனிங் டேபிள் கிட்டே பேசிகிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் நடிக்கலை, என்ன ஆச்சு? எனக்கு சரியாக தமிழ் பேச வரலன்னு சொன்னாங்க விஜயகாந்த். ரஜினி ஆச்சரியமாக, என்னது இது, உங்களுக்கு தமிழ் பேச வரலையா? எனக்கு மட்டும் தமிழ் பேச வந்துதாமா? இப்போ கூட எனக்கு தமிழ் சரியாக வரலையே. சிரிப்பு. விஜய் விஜயகாந்த் இன்னொன்று சொன்னாங்க, நீங்கள் ஃபீல் பண்ணதா சொன்னாங்க. ரஜினி, என்ன நான் ஃபீல் பண்ணா என்னன்னு? விஜயகாந்த், நான் என்னோட நீங்கள் என்னோட சேர்ந்து நடிக்க மாட்டேன்னு சொன்னதா சொன்னாங்க. ரஜினி திடுக்கிட்டு, என்னது நான் உங்களோட சேர்ந்து நடிக்க மாட்டேன்னு சொன்னா? என்ன சார் இது, யார் அப்படி சொன்னாங்க? விஜயகாந்த், எனக்கு தெரியாது சார், அவங்க யூனிட்டில் யாரோ பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் என்கிட்ட உறுதியாக சொன்னார், ரஜினி அப்படி நிச்சயமாக சொல்லியிருக்கிறதுக்கு வா வாய்ப்பே இல்லை, வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் அதுலேருந்து விலகிட்டேன். அப்போல்லாம் சினிமானா என்ன ஏதுன்னு எனக்கு தெரிய சரியாக தெரியாது. இவங்ககிட்ட கைகிட்டு நிற்பானேன்னு வந்துட்டேன். இளையராஜா சாரின் இலக்கு காஜா சாரின் இழிக்கும் இளமை படத்தில் நடிச்சுக்கிறேன். தொடர்ந்து விஜய் சாரின் தூரத்தில் படத்தில் நடித்தேன். ஐயோ சத்தியமாக எனக்கு தெரியாது சார் ரஜினி, அன்றைக்கி நீங்கள் எங்ககிட்ட எந்த ஊருன்னு விசாரித்து பேசிகிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் முதல்ல நான் ஏவிஎம்ல பிரியா படம் பூஜையில் சந்திச்சிருக்கோம். ரஜினி, ஆமாம் நல்ல ஞாபகம் இருக்குது எனக்கு. நீங்கள் நிச்சயமாக அந்த மாதிரி சொல்லலை, நான் அந்த மாதிரி நிச்சயமாக சொல்லலை. இருவரும் சிரிக்கிறார்கள். விஜய் ரஜினி, விஜயகாந்த் உங்களுக்கு யார் பேர் வச்சாங்க? காஜா சார் தான் பேர் வச்சார். உங்கள் சொந்த பேர் என்ன? விஜயராஜ். அப்போ இண்டஸ்ட்ரியில் விஜயராஜ்னு ஒரு வில்லன் இருந்தார். விளக்கு வெளிச்சம் தேடுகிறதுன்னு அதில் ஒரு படம், அதில் விஜயராஜ் தான் வில்லன். எனக்கு அந்த அமிர்தராஜன் பேர் வச்சாங்க. ஆனால் எனக்கு அந்த பேர் பத்திரிக்கைக்காரங்க ஒத்துக்கலை. விஜயகாந்த் பேர் சூட்டாக இருக்குது, இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களை சந்தித்து பேசியிருக்கேன். ரஜினி, எப்போ? துரை சாரோட ஆசை அறுபது நாள் நூறாவது நாள் மதுரையில் நடந்தது. பாண்டியன் ஹோட்டலில் தங்கியிருந்தீங்க. உங்களை கவனிக்கிற பொறுப்பு என்கிட்ட தான் கொடுத்தாங்க. அதாவது அந்த விழா சம்மந்தப்பட்ட சில மதுரை நண்பர்கள் அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சாங்க. ரஜினி, அப்படியா, நீங்கள் சினிமா துறைக்கு வந்து இது எதிர்பாராது தானே? விஜய், ஆமாம். ரஜினி, இப்போ நீங்கள் விஜயகாந்த்ன்ற பேரில் உங்களுக்கு திருப்தி தானே? விஜயகாந்த் முழு திருப்தி. சிரிப்பு. நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப கரெக்டானவர், கோஆப்ரேட் பண்ணக்கூடியவர்னா சொல்லுவாங்க. தனியாக மேக்கப் மேன், தனி காஸ்டியூமர்லாம் மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக ஆர்டிஸ்ட்டு, வித்தியாசமான ஆர்டிஸ்ட்னு உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ரஜினி, நானும் நீங்களும் அதுக்கப்புறம் ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணுறதா இருந்ததில்ல. ஆமாம், பாயும் புலி படத்தில் அந்த டைமில் ராமன் ஸ்ரீராமன் படத்தில் கால்ஷீட் பிரச்சனை வந்தது, நடிக்க முடியல. ரஜினி, அது மட்டும் இல்லை, அது ஒரு செகண்ட் டைப் ஆஃப் ஹீரோ மாதிரி கேரக்டர். அந்த வேஷத்துக்கு உங்களை பற்றி நான் கேட்டபோது விஜயகாந்த் யங் மேன், அவர் தன்னோட வளர்ச்சி முக்கியமாக பார்த்துக்கணும், இந்த his career should not get affected, இதுக்கு முன்னாடி இது முன்னுக்கு வர நேரம் அப்படின்னு நான் சொன்னேன். விஜயகாந்த், சரவணன் சார் கூட சொன்னார், ரஜினி சார் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாருன்னு சொல்லி. அப்போ நாலு படத்தில் நான் ஹீரோ நடிச்சிட்டு இருந்தேன். ரஜினி, கரெக்ட். எனக்கு கூட இதை இது எனக்கு கூட ஹிந்தியில் time second type of roles பண்ண சொன்னாங்க. மிதுன் மாதிரி ஆளுங்கிட்ட மற்ற மற்ற செகண்ட் ஹீரோ நடிக்க சொன்னாங்க. அப்படி போனால் கடைசி வரைக்கும் அதே மாதிரி இண்டிவிஜுவலாக மாதிரி பண்ண வேண்டியிருக்கும், இண்டிவிஜுவலாக ஸ்டாண்ட் பண்ண முடியாது. நான் நடித்த படங்களே உங்களுக்கு பிடிச்ச படம் எது? விஜயகாந்த், தர்மயுத்தம். உங்களுக்கு கோபம் வருமா? விஜயகாந்த் சிரிப்பு. இல்லை, ஒரு தடவை ஸ்டண்ட் ரவி இறந்தபோது அந்த கூட்டத்தில் நீங்கள் யாரையோ கோபத்தில் அடிச்சு தான் சொன்னாங்க. ஆமாம் சார், ரவியோட டெட் பாடியை இறக்கும்போது சில பேர் கலாட்டா பண்ணாங்க, கோபத்தில் அடிச்சிட்டேன். ரஜினி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கோம், பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, குணத்துலேயும் ஒரே மாதிரி. ரஜினி, நீங்கள் அதிகமான படங்களை எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன் தான் பண்ணியிருக்கீங்க. ஆமாம், பதினோரு படங்கள் பண்ணியிருக்கேன். ஆரம்பத்தில் சில வெற்றி படங்கள் அமைஞ்சது, அதுக்கப்புறம் இருபது படங்கள் பண்ணேன். சாட்சி பெரிய வெற்றிக்கு பிறகு சில தோல்வி படங்களை ஒரு கேப் ஏற்பட்டுச்சு. மறுபடியும் சந்திரசேகர் சட்டமூர் மூலியமாக ரீஎன்ட்ரி கிடச்சிது. கேப் வரும்போது மனசு வந்து போய் ஊருக்கு போயிடலாம் திருப்பி நினச்சிங்களா ரஜினி? விஜயகாந்த், இல்லை சார், எப்படி இந்த ஃபீல்டு நம்மளை விட்டு போகாதுன்னு எனக்கு தெரியும். இடையில அந்த மாதிரி சின்ன ரோல்லாம் கூட பண்ணியிருந்தேன். ஊருக்கு திரும்பி போகிற எண்ணம் வரல. ஊருக்கு தோல்வியோட திரும்பி போனால் கேவலம்னு ஃபீல் பண்ணேன். தொடர்ந்து மூன்று படங்கள் தோல்வி அடைஞ்சதுனால அப்செட் ஆனது நிஜம். ஆனால் எஸ் ஏ சந்திரசேகர் சட்டமுறை இருட்டாரி மூலியமாக எனக்கு மறுவாழ்வு கொடுத்தது. நானும் கமல் ஹிந்திக்கு போயிருக்கோம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் ஹிந்தி படத்தில் நடிக்கணும்னு ஆசை இருக்கா? விஜயகாந்த், எனக்கு அந்த எண்ணமே வரல. ஆனால் நீங்களும் கமலும் அங்கே ஷைன் பண்ணுறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இப்போ எத்தனை படம் பண்ணிட்டு இருக்கீங்க? விஜயகாந்த், பத்து படங்கள். ரஜினி, பெரிய கம்பெனி படங்கள் எடுக்கணும் எடுக்கணும்னா ஒத்துப்பீங்களா, இல்லை சப்ஜெக்ட் பார்த்து முடிவு பண்ணுவீங்களா? விஜய், முதல்ல டெக்னீஷியன்ஸ், அப்புறம் தான் சப்ஜெக்ட். பெரிய கம்பெனி கேட்டால் சப்ஜெக்ட் தான் முதல்ல பார்ப்பேன், டேட்ஸ் ஒத்து வந்தால் தான். ரஜினி, நீங்களே இப்படி தீர்மானிச்சுக்கிறீங்களா? விஜய், சொந்த அனுபவம் தான் சார். என்னை நம்பி பணம் போடுற ப்ரொடியூசர்ஸ் ஒத்துழைப்பு கொடுத்தா பண்ணுறேன். ரஜினி, சப்ஜெக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்களா? விஜயகாந்த், ரொம்ப தலையிட மாட்டேன். ஏன்னா நம்மளை எப்படி பயன்படுத்தணும் அவங்களே அவங்களே தீர்மானிச்சு தானே முடிவு பண்ணுறாங்க. ரஜினி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் ஆக்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? விஜயகாந்த், அது நிச்சயமாக நடக்கும் நம்புகிறேன் சார். உங்களுக்கு கல்யாணம் போது யாரையா லவ் கிவ் பண்ணுறீங்களா? விஜயகாந்த், அதெல்லாம் ஒரு ஸ்டேஜில் இருந்தது, இப்போ லவ்லாம் கிடையாது. நீங்கள் லவ் பண்ணாட்டியும் மற்றவங்க உங்களை லவ் பண்ணலாம் இல்லையா? விஜயகாந்த், அது பண்ணுற பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. முதல்ல நம்ம தொழில், நடிப்பு அதெல்லாம் முதல்ல முக்கியம். அது முன்பில் எனக்கு ஜாதகத்தை நம்பிக்கை கிடையாது. ஆனால் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்பறம் ஜாதகத்தை நம்புகிறேன். எல்லாமே தலையெழுத்து இப்படி தான் நடக்குன்ற முடிவுக்கு வந்துட்டேன். எனக்குன்னு ஒருத்தி பிறந்திருப்பா, அவள் அழகியோ நொண்டியோ எப்படியோ அவள் தான் வருவா, அந்த நம்பிக்கை வந்துருச்சு. ரஜினி, உங்கள் வளர்ச்சியை பார்த்து உங்கள் தப்பனா தகப்பனார் சந்தோஷப்பட்டாரா? சந்தோஷப்படுவார். விஜய், இல்லை, சமீபத்தில் அவர் இறந்துட்டார், சட்டமுறை டைமில் இருந்துட்டார். அப்படி I'm sorry. ஆமாம், இன்றைக்கி உங்களுக்கு எங்கே ஷூட்டிங்? சுந்தரராஜன் சார் படம். ஓ Rajini, wish you good luck. Thank you sir.